கனவுகள் மெய்ப்பட வேண்டும் என்றான் பாரதி. எனது கனவு இன்று மெய்ப்பட்டிருக்கிறது. முதலில் நீங்கள் அந்த ஏவியில் பார்க்கும்போது அது கூரை செட்டாக இருந்தது. அந்த கூரை செட்டை பல லட்சம் செலவழித்து அதை மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரி ஒரு பெரிய செட்டாக உருவாக்கி கொடுத்த ஐயா வந்திருக்கிறாங்க. உண்மையிலே யாரென்றே எனக்கு தெரியாது. அவர் குறைந்தது ஒரு இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவழித்து அந்த செட்டை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. இப்போ என்னிடம் படிப்பவர்கள் வந்து நாலாயிரம் பேர். ஆனால் நான் வந்து வாத்தியார் ஒரே ஆள் தான். எல்லா சப்ஜெக்ட்டும் நான் தான் சார் எடுப்பேன். கையில் புத்தகம், நோட்டு, குறிப்பு எதுவுமே என்னிடம் இருக்காது. எல்லாம் மைண்டில் இருக்கும். நீங்கள் உக்ரைனு போர் வந்து ரஷ்யாவுக்கு உக்ரைன் போர் எப்போ தான் நிற்கும்னு கேட்டாலும் சொல்லுவேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா அப்படின்னு சொல்லுவேன். புஷ்பா டூ எப்படி இருக்குன்னாலும் சொல்லுவேன். வருஷத்துக்கு குறைந்தது முந்நூறு டு ஐநூறு பேரை நான் உருவாக்கி அரசாங்கத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள்லாம் இருக்குல்ல, இன்றைக்கு அதெல்லாம் பெரிய சந்தை கிடையாது. மிகப்பெரிய சந்தை எது தெரியுமா? போட்டித் தேர்வுகள். ஜேஇயோட மார்க்கெட் என்ன மதிப்பு? நீட் தேர்வோட மார்க்கெட் என்ன மதிப்பு? உங்கள் ஊரில் ஜேஇ நடத்துகிறவன் எங்கேருந்து வந்து நடத்துகிறான்? உங்கள் ஊரில் நீட்டுக்கு பயிற்சி கொடுக்குறவன் எங்கள் ஊர்லேருந்து வந்து நடத்துகிறான்? அவனுக்கு இந்தியா முழுக்க எத்தனை கிளைகள் இருக்குது? அதோட ஃபீஸ் என்ன? ஒரு ஐம்பதாயிரம் பேர் அந்த வகுப்பு அட்டன் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுங்க. அந்த ஐம்பதாயிரம் பேருக்கு அஞ்சாயிரம் ரூபா ஃபீஸ் போடுங்க, அது எத்தனை கோடியில் போய் நிற்கும்னு பாருங்க. இன்றைக்கு சென்னையில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் நூறு கோடியோட போட்டித் தேர்வுக்குள்ளே இறங்குது. சென்னையோட சந்தை மதிப்பு மட்டும் ஐயாயிரம் கோடி வருஷத்துக்கு. ஆனால் கரிசல் காட்டில் இருக்கிற ஒரு எளிய மனிதர் அந்த கொள்கைகளை எல்லாம் தன்னுடைய செயலால் அடித்து நொறுக்குகிறார். இது ஒரு கல்வி கொடுப்பதோ உணவு கொடுப்பதோ அல்லது போட்டித் தேர்வுகளின் வழியாக மாணவர்களை அரசாங்க ஜீப்பில் ஏற்றுவதோ மட்டுமல்ல, இது ஒரு எதிர் செயல். ஒரு பாலிசிக்கு எதிரான, ஒரு உலகம் தழுவிய ஒரு பாலிசிக்கு எதிரான ஒரு தீவிரமான நுண்ணரசியல். அந்த அரசியலை கண்டுபிடித்து நீயா நானா இன்று பாராட்டி இருக்கிறது.